எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி இன்னைக்கு ஒரு ரெசிபி பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் நல்லா கொண்டாடி இருப்பாரு. அடுத்தாப்புல தீபாவளி வர்றது, அதுக்கு நம்ம எல்லாமே செஞ்சு காமிச்சிக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு podi தான் பண்ண போகிறோம். என்னென்னா, இப்போ மழை காலம்லாம் வருது, குழந்தைகளுக்கு பெரியவாளுக்கெல்லாம் ஒரு நோய் தடுப்புக்கு ஒரு podi ஒன்று பண்ண போகிறோம். அன்னப்பொடின்னு சொல்கிறது அந்த காலத்தில். அந்த anna podi இன்னைக்கு நம்ம பண்ணி காமிக்க போகிறோம். அதில் போடுற நம்ம எல்லா பொருளுமே நம்ம பெரியவா நமக்கு சொல்லி கொடுத்தது, நம்ம உடம்புக்கு சூடு கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடியது, ஜீரண சக்தி கூடியது, அது மாதிரி பொருள் போட்டு தான் இந்த anna podi பண்ண போகிறோம். இதை நீங்கள் பண்ணி வீட்டில் வச்சுருந்தாக்கா எல்லா நேரத்துக்கும் அது பயன்படும். குழந்தைகளுக்கு, பெரியவாளுக்கு, எல்லாருக்கும் எந்த வயிற்று உபாதைக்கும் வராமல் தடுக்கிற சக்தி இந்த அன்னப்பொடிக்கு இருக்குது. முன்னாடி ஒரு ரூபா சாதத்தில் போட்டு உருட்டி கையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எது வேணாலும் சாப்பிடலாம். ஒரு அற்புதமான anna podi இது. அமிர்த பொடின்னு கூட அந்த காலத்தில் சொல்லுவாள். அமிர்தம்னு பேர், அமிர்த பொடின்னு சொல்கிறது. இன்னைக்கு அந்த anna podi நம்ம எப்படி செய்ய போகிறோம், அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். துவரம் பருப்பு 100 கிராம், மிளகு 25 கிராம், ஜீரகம் 25 கிராம், ஒரு துண்டு சுக்கு. சுக்கை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. சுக்கு அவ்வளோ அற்புதமான நம்ம உடம்புக்கு நல்ல ஜீரண சக்தி, வெப்பத்தை கொடுக்கக்கூடிய பொருள். ஓமம், ஓமமும் அதே மாதிரி தான். இது வந்து கண்ட திப்பிலி, இதில் 3 வகை இருக்குது. இது வந்து கண்ட திப்பிலி, குத்தி திப்பிலின்னு சொல்றது உண்டு. இது வந்து ஒரு 6 இது எடுத்திருக்கேன். உடல் வலியை போக்குற சக்தி இந்த திப்பிலிக்கு உண்டு. அதனால ஒரு 10 குச்சி இதில் வந்து திப்பிலி குச்சி எடுத்திருக்கேன். பெருங்காயம் மணமூட்டி சாப்பாட்டுக்கு நல்ல சுவையை கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உள் அழற்சி காயங்கள்லாம் ஆற்றும் இந்த பெருங்காயம் ஒரு துண்டு.
25 கிராம் வரமல்லி. பித்தத்தை போக்கும். காலையில் எந்திரிக்கும் போதே நமக்கு இந்த தலை சுத்தல் இருக்கிறவ எல்லாருமே இந்த மல்லியை வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். மல்லி வந்து 50 கிராம் எடுத்திருக்கோம். தேவையான அளவு உப்பு, புளி இதுக்கு. ஏன்னா வெறுமை பண்ணினோம்னா கொஞ்சம் நாக்கு வந்து இழைச்சாப்புல இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால இந்த வறுக்கும் போதே இந்த புளியை நம்ம சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை வந்து எல்லா பயன்களும் கருவேப்பிலையில இருக்கு. அதனால இந்த கருவேப்பிலை எடுத்துருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இப்போ வந்து எண்ணெய் கிடையாது, எண்ணெய் நெய் எதுவும் இல்லாமல் நம்ம வெறும் சட்டியில் வறுத்து இந்த பொடியை செய்ய போகிறோம். இப்போ நம்ம அதை எப்படி வறுக்கிறது, எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த அன்னப்பொடிக்கு தேவையான இந்த மருந்து பொருள்லாம் நம்ம வெறும் சட்டியில வறுத்துக்கலாம். பெரும்பாலும் நம்ம இந்த மாதிரி வறுக்கிறது எல்லாமே இரும்புல தான் நம்ம அந்த காலத்துல வறுத்துட்டு இருந்தோம். அதனால கூடுமானவரையிலும் சின்ன சட்டியா கூட இரும்பு சட்டி வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். வச்சிருந்தா எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ இந்த சட்டி சூடுறது நல்ல கனமா இருக்கும் இந்த சட்டி என்கிட்ட. இப்போ இது சூடேறுறது. இப்போ நான் ஒவ்வொரு பொருளாக அதில் போட்டு வறுத்து காமிக்கிறேன். சட்டி சூடேறிடுது. முதல்ல சுக்கை வந்து வறுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா சுக்கு நம்ம மிக்சியில் நம்ம போட்டோம் அப்படின்னா மிக்சி கடகடன்னு உடஞ்சி கூட போயிடணும் வாய்ப்பு இருக்கு. நம்ம சுக்கை வறுத்துட்டு இந்த இரும்பு இதில் நல்லா நம்ம தட்டிட்டு அப்புறமா நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். அதனால சுக்கை நான் முதல்ல வறுக்கிறேன். சுக்கு வறுத்து போச்சு, வாசனை வருது, எடுத்து இப்படி ஓரமாக போட்டுக்கிறேன். அடுத்தது இந்த குச்சி திப்பிலி, கண்ட திப்பிலின்னு இதை சொல்லலாம். இது ஒரு 10 குச்சி தான் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இந்த திப்பிலி வறுக்கிற வாசனையே வந்து நமக்கு வந்து சுவாசத்துக்கு அவ்வளவு நல்லா இருக்கும். இது சுவாசிச்சாலே நமக்கு சுவாச கோளாறெல்லாம் போயிடும். இந்த திப்பிலிக்கு அவ்வளோ ஒரு பெரிய மருத்துவம் இருக்கு. இந்த திப்பிலி நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து இதை ஓரமாக வச்சுக்கிறேன். இப்போ அடுத்தது துவரம்பருப்பு போடுறேன்.
இதுக்கெல்லாம் எண்ணெய் நெய் எதுவும் இல்லை, எல்லாமே வெறும் சட்டியில தான் நம்ம வறுக்கிறோம். தைரியமாக தாராளமாக சாப்பிடலாம், என்ன உபயோகம் இல்லை. நம்ம சாதம் சாப்பிடும்போது மட்டும் நெய்யோ எண்ணெயோ எது பிடிக்கிறதோ அதை நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா வர வரன்னு இருக்கும், மென்னையை அடைக்கும். அதனால நம்ம சாப்பிடும்போது மட்டும் கொஞ்சம் நம்ம நெய் விட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நெய் பிடிக்காதவா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரு உருண்டை நீங்கள் சாப்பிட்டேன்னா போதும். முதல்ல ஆரம்பத்தில் ஞாயிற்றுக்கிழமையில எல்லாரும் வீட்டில் இருக்கும்போது இதை ஆளுக்கு ஒரு உருண்டை உருட்டி கூட கொடுத்துடலாம். சாப்பிட அவ்வளவு நல்லாவும் இருக்குது, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இந்த வாசனை உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. இந்த மழை காலத்துக்கு இது நமக்கு வந்து பனி, இனிமேல் மழை வரப்போகிறது, பனி வரப்போகிறது, எல்லாருமே இதை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு என்னைக்கும் ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாள் இதை உபயோகப்படுத்தினா எல்லாம் போதும். எல்லாம் நீங்கள் வீட்டில் எல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கலாம், ஜாடியில் வச்சுக்கலாம், சம்மடத்தில் வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இது நல்லா இப்போ வந்து வறுத்து துவரம் பருப்பு வாசனையும் வந்துருச்சு. இப்போ இதை நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது ஒரே ஒரு துண்டு பெருங்காயம் வறுத்துக்கிறேன். பொடியோட பெருங்காயம் தான் வாசனை நல்லா இருக்கும். அதனால நம்ம கூடுமான வரையும் கட்டி பெருங்காயமே உபயோகப்படுத்தலாம். நான் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஜீரகம் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா வறுக்காம ஒவ்வொரு இதுக்கும் ஒரு கால அளவு இருக்கு, கூட ஒரு இது போயிடும். அதனால நம்ம தனித்தனியா வறுத்து தனித்தனியா நம்ம வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வருது. இப்ப மிளகு, இது ரொம்ப அற்புதமானது. நம்ம தமிழ்நாட்டு இந்திய உணவுல வந்து ரசத்துக்கு நம்ம மிளகு இல்லாத ரசம் யாரும் வைக்கிறது இல்லை. மிளகு ரசம்னு கூட நம்ம ஒன்று வைக்கிறோம், உடம்பு சரியில்லாத நேரத்துல, ஜீரண சக்தி இல்லாத நேரத்துல. அது மாதிரி இந்த மிளகு வந்து அருமையான மகத்துவம் உள்ளது. இதுக்கு வந்து மிளகா சேர்க்கல நான் அந்த அன்னப்பொடிக்கு. ஏன்னா அந்த மிளகுலேயும் காரம் இருக்கு, சுக்குலையும் காரம் இருக்கு. மிளகு மட்டும்தான் போட்டிருக்கேன், வர மிளகா போடலை இதுல இல்லை.
அடுத்தது வரமல்லி. பித்தம், வாந்தி, மயக்கம் எல்லாத்துக்குமே இந்த வரமல்லி, மல்லின்னு எடுத்தாலே நம்ம நாட்டு மல்லி கீரையிலேருந்து தண்டுலேருந்து எல்லாமே வந்து உடலுக்கு வந்து நல்ல பொருள், நமக்கு நன்மை பயக்கிற பொருள் தான் அது. அதனால இந்த மல்லி விதை எல்லாம் நாட்டு மல்லி நிறைய கிடைக்கும். அதனால நாட்டு மல்லி நல்ல வாசனையா இருக்கும். உடம்புக்கு வந்து நமக்கு 100% நல்ல உண்மையா நமக்கு உடம்புக்கு வந்து நல்லதை கொடுக்கும். வந்து ஓமம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வரையில இந்த ஓமம் வந்து நம்ம அந்த காலத்துல குழந்தை பிறந்ததுலேருந்து ஜீரணத்துக்கு ஓமம் வாட்ரு எல்லாம் கொடுப்பா. இப்போ ஓமம் வந்து நமக்கு வந்து நல்லா கிடைக்கிறது. அதனால இந்த பொடியில கொஞ்சம் நம்ம ஜீரணத்துக்காக வேண்டி ஓமமும் நம்ம பயன்படுத்தி இது பண்ணியிருக்கோம். இந்த ஓமம் நல்லா வெடிக்கிறது, இந்த வாசனையே வந்து நமக்கு வந்து அவ்வளவு உடம்புக்கு வந்து ஆரோக்கியமா இருக்கு. இந்த வாசனை பிடிக்க பிடிக்கவே இந்த ஓமம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அடுத்தது கருவேப்பிலை. உங்களுக்கு எவ்வளோ கருவேப்பிலை கூடுதலாகவும் பிடிச்சா சேர்த்துக்கலாம், இல்லாட்டா கொஞ்சமாகவும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நம்ம ஈரப்பசை இல்லாமல் நம்ம வறுத்துட்டோம்னா இந்த பொடி கெட்டே போகாது, எத்தனை நாளைக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். கருவேப்பிலை வறுக்கிற வாசனை வருது. உப்பு வந்து ஈரப்பதமாக இருக்கும் மழை காலத்தில், பனி காலத்தில். அதனால உப்பு வந்து நம்ம நல்லா சட்டியில் வறுத்துக்கிறோம். நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். தேவை வேணும்னா அப்புறம் கூட நம்ம உப்பு பொடி கலந்துக்கலாம். அதே மாதிரி ஒரு துளியோண்டு புளி, நாக்கு இழைச்சா மாதிரி இருக்கும் நம்ம வெறும் பொடி சாப்பிட்டா. அதுக்காக ஒரு சொட்டு நம்ம புளி சுவைக்கு நம்ம போட்டிருக்கோம். எப்பவுமே புளி வந்து நமக்கு சுவையை கொடுக்க கூடியது. உப்பும் புளியும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நான் அடுப்பு அணைச்சிடுறேன். இது இதில் சேர்த்துடுறேன். இப்போ இதுக்கு இவ்வளோதான் வேலை. எப்படி பார்த்தாலும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இது ஆகாது. இது நல்லா ஆறட்டும். இந்த பெருங்காயம் எல்லாம் வறுத்தாச்சு. இந்த சுக்கு நம்ம அப்படியே மிக்சியில் போட்டால் தட தடங்கும், மிக்சி இதாகிடும். அதுக்காக நான் இந்த உரலை போட்டு சுக்கை நல்லா தட்டிட்டு இதில் போட்டு அரைக்க போகிறேன். முதல்ல நான் சுக்கை தட்டிக்கிறேன்.
சுக்கு நல்லா வறுத்ததுனால நமக்கு இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு போச்சு. அதை இதில் போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ இந்த வறுத்த திப்பிலியை இதில் போட்டு நான் தட்டிக்கிறேன். இதையும் ஒன்று ரெண்டாக நம்ம நல்லா தட்டிக்கலாம். இந்த திப்பிலியை நல்லா வறுத்ததுனால நமக்கு நல்லா கொஞ்சம் பொடி ஆகிடும். அப்புறம் மிக்சியில் போட்டோம்னா நமக்கு எல்லாம் ஒன்றாகிறதுக்கு நல்லா இருக்கும். இவருங்க நல்லா தட்டிட்டோம். எல்லாத்தையும் இதில் இதுக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம போட்டாச்சு. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வறுத்தது எல்லாம் நல்லா ஆறிப்போச்சு. இப்போ இதை நம்ம பொடி பண்ணிக்கலாம். podi இப்போ நைஸாக ஆயிடுச்சு. இப்போ இதை நான் தட்டில் கொட்டுறேன். இப்போ இந்த அமிர்த பொடி anna podi ரெடி ஆயிடுச்சு. வாயில் போட்டு பார்த்துக்கலாம். உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். எங்களுக்கெல்லாம் போதும், கணக்காக தான் போட்டுருக்கோம். இப்போ இந்த anna podi நீங்கள் எல்லாரும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். மழை காலத்துக்கு நம்ம குழந்தை பெரியவா எல்லாருக்குமே இது வந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு உடம்புக்கு நல்லது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayalai subscribe பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.